கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜான் ஃபாக்ஸ். இவருடைய காலம் 1516 முதல் 1587 முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. இங்கிலாந்தில் சீர்திருத்தம் ஏற்பட்ட காலம். ஒவ்வொரு திருச்சபைகளும் புது பொலிவுடன் செயல்பட ஆரம்பித்தன. வேதாகமம் பார்த்திராத மக்கள் புதிய வேதாகமத்தை தங்கள் கைகளில் பெற்றுக்கொண்டனர். ஏரமாஸ் என்பவர் கிரேக்க மொழியிலிருந்து புதிய ஏற்பாட்டை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். இதனால் வேத புத்தகத்தின் சத்தியங்களை அறிந்து கொண்ட மக்கள் தவறான கோட்பாடுகளுக்கும் கொள்கைகளுக்கும் எதிர்த்து நின்றனர். சபை சீர்படத் தொடங்கியது. மார்ட்டின் லூத்தர் கத்தோலிக்க கோட்பாடுகளுக்கு எதிராக 95 சட்டத்திட்டங்களை விட்டன்பார்க் தேவாலயத்தில் அறைந்து வைத்தார். அக்காலகட்டத்தில் வாழ்ந்தவரே ஜான் ஃபாக்ஸ். 1534ஆம் ஆண்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இறைப்பட்டம் பெற்ற இவர் சீர்திருத்த சிந்தனைகளை உடையவராக காணப்பட்டார். இவர் லேட்டிமர் மற்றும் வில்லியம் டிண்டர் என்பவர்களை சந்தித்து அவர்களின் தரிசனங்களோடு தன்னையும் சேர்த்து கொண்டார். லண்டனில் சிறந்த போதனை ஆசிரியராக விளங்கிய இவர் துண்டு பிரதிகள் மூலம் தனது கருத்துக்களை மக்கள் உணரச் செய்தார். இயேசு கிறிஸ்துவும் அந்தி கிறிஸ்துவும் என்ற தலைப்பிலும், நன்மை தீமை என்ற கருத்திலும், உண்மை பொய் என்ற சிந்தனையிலும் பல கட்டுரைகளை எழுதி மக்கள் கைகளில் கொடுத்தார். இதனால் மக்கள் உண்மையை அறிந்து தீமையான காரியங்களை விட்டு விலகி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அப்போதைய அரசுக்கு எதிராக இவர் செயல்பட்டார் என்ற குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பல சீர்திருத்தவாதிகளின் மரணம் இவருக்குள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் வாழ்வை குறித்ததான மிக சிறந்த நூலை எழுதினார்.
பாக்ஸ் ஆஃப் மார்டையர்ஸ் என்பதே அந்த சிறந்த நூல். இதில் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரை பணயம் செய்த உத்தம மனிதர்களின் உண்மை வரலாறுகள் இடம்பெற்றுள்ளன. வாசிப்போரை கிறிஸ்துவுக்குள் ஈர்க்கும் சிறந்த கருவூலத்தை உலகிற்கு தந்தவர் இவர். பிரியமானவர்களே, உமது பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்படி செயல்படுகிறீரா? கர்த்தர் தம்முடைய ஊழியத்துக்கு உன்னை அழைத்து அனுப்பும் போது யார் உன்னை பின்பற்றுகிறார்கள் என்று திரும்பி பார்க்காதே. பிரியமானவர்களே, இந்த ஜான் பாக்ஸ் அவருடைய ஊழியம் மிக மிக மகிமையும் கனமும் நிறைந்தது. இவர் கிறிஸ்துவுக்காக உண்மையாக சேவை செய்த மனிதர்களுடைய சரித்திரத்தை விளங்கி கொண்டு இவரும் அதே வழியில் சத்தியத்தை போதித்திருக்கின்றார். ஆம், சபைகள் சீர்கெட்டு போயிருந்த காலத்தில் அதை சீர்படுத்துவதற்கான ஒரு பாத்திரமாக இவர் விளங்கியிருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய சபை கிறிஸ்துவுக்கு பிரியமாய் இருக்கிறதா என்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்டால் நம் உள் மனதிலே நிச்சயமாக சொல்வோம், சபை சீர்கெட்டு போயிருக்கிறது என்று. இன்றைய சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று சொல்லி கேட்டால் நம்முடைய உள் மனது சொல்லும் சம்பந்தம் இல்லை என்று. ஆனாலும் கிறிஸ்துவை ஆராதிப்பதற்காக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் போல், கிறிஸ்துவின் வழி நடக்கிறவர்கள் போல் ஆலயத்துக்கு போகிறோம், வருகிறோம். பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். சபையை சீர்படுத்துவதில் உங்களுடைய பங்களிப்பு என்ன? மார்ட்டின் லூத்தர், ஜான் பாக்ஸ் இப்படி பட்ட பரிசுத்தவான்கள் சபையை சீர்படுத்துவதற்காக பெரும் தியாகச் செயல்களை செய்திருக்கிறார்கள். போலியான ஆராதனைகளிலும், போலியான செபங்களிலும், போலியான வாக்குத்தத்தங்களிலும் என்று கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற பெரும் கூட்டம் பிரியப்பட்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, உண்மையாய் கிறிஸ்துவை ஆராதிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு உண்மையான பிள்ளைகளாய் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறாத கிறிஸ்தவ வாழ்க்கை, ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாத கிறிஸ்தவ வாழ்க்கை, இயேசுவின் அன்பை உணராது அறிவிக்காத கிறிஸ்தவ வாழ்க்கை, நித்திய வாழ்வை குறித்த அக்கறையற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை, இம்மை மட்டுமே வாழ்வு என்று நினைத்து வாழுகின்ற கிறிஸ்தவ வாழ்க்கை, அது போலியானது, அது கிறிஸ்துவுக்கு பிரியமல்லாதது. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் ஒன்றுமில்லை. சபையில் கிறிஸ்துவுக்கு பிரியமானதை செய்ய, கிறிஸ்துவுக்கு உகந்ததை செய்ய, கிறிஸ்துவுக்காக ஜனங்களை கூட்டிச் சேர்ப்பதற்காக நாம் பிரயாசப்படுவோம். அதுவே கிறிஸ்துவின் சிந்தையா இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 26ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம், பிலிப்பு 1, 2 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.